ஒரே குழப்பமாக இருக்குது குடும்பத்தில், ஒரே சண்டை சச்சரவு, பணம் பற்றாக்குறை, இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்க ஐயா. உங்கள் பிள்ளைகளுக்கு பேச்சு கேட்கல, புருஷன்மார் கேட்கல, மதிக்கலை, என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு எங்கள் வீட்டுக்காரு, நான் என்ன சொன்னாலும் மதிக்க மாட்டேங்கிறாரு, அப்படிலாம் புலம்பிட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்லதே நடக்கும், ஒரு நல்ல செய்தியே கிடைக்கும், ஒரு ஒற்றுமை ஓங்கும் உங்களுக்குள்ள. அதனால் வந்து ஒரு கல்யாணம் பண்ணணும், இப்படி வீடு காட்டணும், இப்படி இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், ஸோ உங்களோட சுப செலவு எல்லாமே அவர் செய்வார், செய்வாரே தவிர அதெல்லாம் எந்த தடை போட மாட்டார் ஜென்மசனி. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக இதெல்லாம் செய்யலாம். நீங்கள் அரசாங்கத்தோட வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா? நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அரசாங்கம் வேலை செய்கிற இடத்துல கூட நட்பர்களால் ஒரு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பிரச்சனை வந்து ஓரளவுக்கு முத்தி போகிற அளவுக்கு அந்த வாய்ப்பு காட்டுறதுனால நீங்கள் கூடுமான வரையில் நீங்கள் அதை அவாய்டு பண்ணலாம். குரு வாழ்க, குருவே துணை. இக்காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் இன்று நாம் பார்ப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் தமிழ் மாத பலன், அதாவது கார்த்திகை மாத பலனை நாம் இன்று பார்க்க போகிறோம். கும்பராசி நாம் இப்பொழுது கார்த்திகை மாதம் என்னென்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, பணம் வருமா, புகழ் வருமா, இதெல்லாம் நாம் இந்த ப அந்த நவகிரகத்தில் பலாமணங்களை நாம் விரிவாக பார்ப்போம் வாருங்கள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டு இருக்கிறது. ஜென்ம சனியில் தான் அத்தனை பிரச்சனையும் உங்களுக்கு வரும். இப்போ அனுபவித்து கொண்டு இருப்பீங்க. என்னென்ன இருக்குது? பொருள் விரயம், பண விரயம், குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வேலை செய்கிறதுல பிரச்சனை, இப்படி எத்தனை விதமான பிரச்சனை ஏதோ அத்தனையும் ஜென்ம சனியில் தான் நீங்கள் அனுபவிப்பீங்க, அனுபவித்து கொண்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதம் அதெல்லாம் கொஞ்சம் விலகியே நிற்கும், கொஞ்சம் தள்ளி நிற்கும். கொஞ்சம் நீங்கள் நிம்மதி பெருமிச்சு விடலாங்க ஐயா நீங்கள். ஸோ வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் மோர் பழங்களை அதிகமாக எடுத்துகிட்டு உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. குடும்பத்தில் வாக்குவாதங்கள், சண்டைகள், மனைவி கிட்ட ஒன்று சொன்னாக்கா சண்டைக்கு வர்றது, பிள்ளைங்கிட்ட ஒன்று சொன்னாக்கா ஏட்டி போட்டால் பேச்சு கேட்காம போகிறது, இப்படி குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் பேச்சு ஒருத்தர் கேட்கல, மனசாம ஓடின்னு இருக்குது. இப்போது ஒரே குழப்பமாக இருக்குது குடும்பத்தில், ஒரே சண்டை சச்சரவு, பணம் பற்றாக்குறை, இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்க ஐயா. அதனால் வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் கொஞ்சம் நிம்மதி பெரிய மூச்சு விடலாம். குடும்ப பெண்கள் நீங்கள் அவதிப்பட்டு வந்த அவ உடம்ப பிரச்சனையில், குடும்ப பிரச்சனையிலேருந்து உங்கள் பிள்ளைகள் பேச்சு கேட்கல, புருஷன்மார் கேட்கல, மதிக்கலை, என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு எங்கள் வீட்டுக்காரு, நான் என்ன சொன்னாலும் மதிக்க மாட்டேங்கிறாரு, அப்படிலாம் புலம்பிட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்லதே நடக்கும், ஒரு நல்ல செய்தியே கிடைக்கும், ஒரு ஒற்றுமை ஓங்கும் உங்களுக்குள்ள. பிள்ளைங்களை வந்து பேச்சு கேட்கலையா, மதிக்கலையா, ஸோ உங்களுக்கு அடங்கி இருப்பாங்க இந்த மாதம். நீங்கள் வந்து பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் உறவு மேம்படும். அதனால் பிள்ளைகிட்ட நீங்கள் பக்குவமாக பேசி பக்குவமாக வந்து அவங்க ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. பிள்ளையால் ஏற்படக்கூடிய மன சஞ்சங்கள், மன உளைச்சல் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்திலேருந்து விலகும். அம்மா வீடு சைடு நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்துருந்தீங்களா? அம்மா வீட்டு சைடு உறவு, பொருள் பொருள் பணம் ஏதாவது வர வேண்டி இருந்தாக்கா கண்டிப்பாக அந்த மாதம் உங்களுக்கு வரும். இல்லை நீங்கள் கூட போயிட்டு அம்மா வீட்டை போய் ரொம்ப நாளாக போகாமல் இருக்கிற நீங்கள் இந்த மாதம் வந்து போயிட்டு வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, போய் பார்த்துட்டு வரலாம். இல்லை வர சொன்னால் அவங்களும் வந்து பார்ப்பாங்க. இந்த அப் இந்த முறை வந்து அம்மா வீட்டு உறவு இந்த மாதத்தில் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ இந்த கார்த்திகை மாத உறவு மேம்படும், சீர்படும். ஒரு பொருளாதார பண சிக்கல் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் வருது, அதையும் சமாளிக்கிற திறமை உங்களுக்கு இருக்குது. பெண்கள் சிறு சேமிப்பு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு ஒரு சிறு சேமிப்பாக போட்டு வைங்க, உங்கள் அவசரத்துக்கு உதவும். கும்பராசிக்காரங்க மாதிரி கும்பம் ராசி கலசம் தான் உங்களுக்கு இருக்குது இல்லையா? உங்கள் ரா ராசியோட சிம்மலில் வந்து கலசம் கும்பம். அதனால் நீங்கள் ஒரு உண்டியல் வாங்கி கண்டிப்பாக வீட்டில் எப்பவுமே ஒரு உண்டி வச்சுட்டு அதில் காசு சேர்த்து சேர்த்து வைங்க. அது எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்கும் பாருங்க. இந்த மாதம் ஒரு உண்டி வாங்கி வச்சுடுங்க எல்லாருமே, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. கும்பராசி நேயர்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு கும்பம் மாதிரி ஒரு உண்டி வாங்கி வச்சு பணம் சேர்த்து வைங்க, உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். தோல்வியே கண்ட நீங்கள் வாழ்க்கையில், வெறுப்படைஞ்ச நீங்கள் வாழ்க்கையில் இனிமேல் வந்து எல்லாம் வெற்றி முகம் தான் போக போகுது. ஓரளவு இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்க போகுது. உங்கள் இடத்துல இருந்து சம்மந்தப்பட்ட இடத்தில் பூர்வீக சொத்திலும் சரி, உங்கள் இடத்துலையும் சரி இருந்த அந்த சிக்கல், ஓயாத இருந்த சிக்கல், தீராத சிக்கல் இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. சிக்கல் தீரலை, பாகப்பிரிவினை தீரலை, அப்பா மேலே சொத்து பிரச்சனை, அம்மா சொத்துல பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது, ஓடிட்டு தான் இருக்குது. இதுக்கு என்ன தீர்வு உங்களுக்கு முடியல, சமாளிக்க முடியல. இதுக்கெல்லாம் வந்து ஒரு தெளிவான ஒரு வழி கிடைக்க போகுது. ஒரு நண்பர் மூலிமா இதெல்லாம் ஒரு முடிவு கிடைக்க போகுது. அதனால் வந்து நீங்கள் அந்த மாதத்துக்கெல்லாம் அந்த சொத்து பிரச்சனைலாம் விலக போகுது உங்களுக்கு.
இடம் வாங்குற மாதிரி இருந்தாக்கா கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்த்து நீங்கள் இடம் வாங்கலாம். சட்ட சிக்கல் இருக்குதா, அக்கம் பக்கத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா, அதாவது வில்லங்க இருக்குதா, அதெல்லாம் பார்த்து ஆராய்ஞ்சு வாங்கிறது நீங்கள் வர வேண்டிய பிரச்சனையும் தடுத்துக்கலாம். நீங்கள் அதெல்லாம் யோகம் இருக்குது. இடம் வாங்கலாம், பிள்ளைகள் மேலே வாங்கலாம், பசங்க பேரில் வா சொத்து வாங்குறது, மனைவி பேரில் வாங்குறதுலாம் ஒரு யோகம் இருக்குது. வீடு கட்டுறதுக்கு யோகம் இருக்குது. ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், புது வீடு கட்டுறதுக்கு ஒரு கடகால் போடலாம். இந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருக்குது இருக்குது. அதாவது உங்களுக்கு ஜென்ம சனி நடந்தாலும் சுப காரியத்தில் எந்த தடையும் கிடையாதுங்க ஐயா. உங்களுக்கு அவர் வந்து கஷ்டத்தெலாம் கொடுப்பார். அதனால் வந்து ஒரு கல்யாணம் பண்ணணும், இப்படி வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும். ஸோ உங்களுக்கு சுப செலவு எல்லாமே அவர் செய்வார், செய்வாரே தவிர அதெல்லாம் எந்த தடை போட மாட்டார் ஜென்ம சனி. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக இதெல்லாம் செய்யலாம். நீங்கள் எதிரி தொழிலிருந்து விடுபட்டு இந்த மாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கடன் அதிகம் வாங்காத, மேலும் மேலும் கடன் வளர்த்துக்காதீங்க. இருக்கிற கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிடுவாங்க, அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்ப நல்ல குடும்ப அறையில் நண்பர்களுக்கு பணம் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத நட்பை முறிச்சிடும், உங்களுக்குள்ள ஒரு பகை உண்டாக்கி விட்டுடும். காசு கொடுத்துட்டு கேட்கும்போது அதனால் கொஞ்சம் பிரச்சனை வரும். அதனால் வந்து குடும்பத்தில் யாரும் காசு கொடுத்து தவிக்க தவிர்த்துடுங்க, கொடுக்கத்தை விட்டுடுங்க. குடும்ப பெண்கள் அம்மா உங்களை தான் சொல்கிறேன். நீங்கள் யாராவது இரவல் நகை கேட்டாக்கா அக்கம் பக்கம் நல்லா தெரிஞ்சுங்க, ஃப்ரெண்டுங்கன்னு இரவல் நகை கேட்டால் அது கொடுத்துடாதீங்க. அதை வாங்கும்போது நகை மாற்றி தரலாம், இல்லை கேட்கும்போது உங்களுக்குள்ள பிரச்சனை வரலாம். குடும்பம் வரையில் இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதத்தில் உங்களுக்கு வீட்டில் ஒரு பொருள் காணாமல் போகிறதான ஒரு வாய்ப்பு காட்டுது. அதனால் பொருளை கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்து வச்சுக்கோங்க. எலக்ட்ரிக் பொருள் சம்மந்தப்பட்ட பொருளை ஒரு பழுதெடுத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரம் ஹேண்டில் பண்ணுங்க. வீட்டு உபயோகப் பொருளும் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு நான் பி டிவி ஃப்ரிட்ஜு அதுவும் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கூட நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். நீங்கள் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்க ஓங்கி இருக்க இந்த மாதம் சின்ன சின்ன பிரச்சனைலாம் இருக்குது. அதை மனைவி விட்டு பேசி நீங்கள் தீர்த்துக்கலாம். திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி வரன் வந்து அமையும். அரசாங்க உத்தியோகத்தில் உள்ள மாப்பிள்ளையும் கிடைக்கும். இல்லை அரசாங்க உத்தியோகம் வேண்டாம், எனக்கு ஐடி ஃபீல்டில் இல்லை ப்ரைவேட்டுக்கு இல்லை, ஒரு தொழிலதிபர் மாப்பிள்ளை தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்களாக்கா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு தொழிலதிபர் மாப்பிள்ளையே வரத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண் பார்த்து கொண்டு இருக்கும் ஆண்கள் வாலிபர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி பெண், தேவதை மேலே ஒரு பொண்ணு, வேலை இருக்கிற பொண்ணு, நல்லா வசதியான பொண்ணு நீங்கள் கேட்ட மாதிரியே கிடைக்கும்.
லவ் மட்டும் பண்ணிடாதீங்க. லவ் சம்மந்தப்பட்டால் உங்களுக்கு பிரச்சனை வரும். லவ்வுக்கு உங்களுக்கு சம்மந்தம் வராது. காதலிக்காதீங்க. அப்படியே காதலிச்சாலும் அப்பா அம்மா சொல்கிற பேர் கேட்டு நடந்துங்க. பார்ட்னர்ஷிப் கொஞ்சம் பிரச்சனை காட்டுது. கூடுமான வரையில் இந்த மாதம் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பிரச்சனை வராதுன்னு பார்த்துங்க. புதுசாக எதுவும் ஆரம்பிக்காதீங்க. புது தொழில் ஆரம்பிக்காது. இருக்கிறத அப்படியே ஓட்டுங்க. இந்த இந்த மாதத்தில் வேறு பிரான்ச் ஏதாவது திறக்க தந்தால் கூட உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதனால் வந்து ஒரு சமநிலையே இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. இருக்கிறத வச்சு அப்படியே டெவலப் பண்ணுங்க. தொழிலில் வந்து வேலை, அரசாங்கத்தோட வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா நீங்கள்? உங்களுக்கு கொஞ்சம் அரசாங்கம் வேலை செய்கிற இடத்துல கூட நட்பர்களால் ஒரு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பிரச்சனை வந்து ஓரளவுக்கு முத்தி போகிற அளவுக்கு அந்த வாய்ப்பு காட்டுறதுனால நீங்கள் கூடுமான வரையில் நீங்கள் அதை அவாய்டு பண்ணலாம். அதனால் வந்து உங்களை கூட இருந்தே உனக்கு நிறைய துரோகம் பண்ணத்துக்கு ஆளுங்க இருக்காங்க. அதனால் கொஞ்சம் உங்கள் தலைமையிலே மிளகா அரைப்பாங்க. அதனால் அரசாங்க வேலை செய்கிறவர்கள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. பணம் உதவி கொடுத்து ஏமாந்துடாதீங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்க அரசாங்க மாணவ மாணவிகள் இந்த மாதத்தில் வந்து ஒரு இதுவரை பரீட்சை எழுதி மந்த நிலையாக இருந்த உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா நல்லா படிப்பீங்க. நல்லா மா பரீட்சை எழுதி பாஸ் வாங்க பாஸ் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரை மார்க்கில் போயிடுச்சு, ஒரு மார்க்கில் போயிடுச்சு ஃபீல் பண்ணுறீங்களா நீங்கள்? இந்த மாதம் எழுதுகிற பரீட்சையில் நீங்கள் கண்டிப்பாக அந்த அரை மார்க் ஒரு மார்க் பிரச்சனையில் டாப்பில் ரேங்க் வாங்கி வேலைக்கு போய் சேர போகிறீங்க. உங்கள் உழைப்புக்கேற்ற கை மேலே பலன் இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு உண்டான ஒரு அந்தஸ்து, ஒரு சமுதாயத்தில் ஒரு மரியாதை இந்த கும்பராசினர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாமே உங்களால் ஏகப்பட்ட ரகசியங்களை மனசுக்குள்ளே வச்சு அப்படியே காத்துட்டு வரீங்க நீங்கள். அதெல்லாம் பாரம் ஏற்றின்னு போகாமல் அதை விட்டு மனசை விட்டு பகிர்ந்து மனசோட பாரத்தை குறைங்க நீங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் பிற்காலத்தில் ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது. கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். வாழ்க்கையில் ஒரு முன்ன ஒரு பெரிய அளவில் உயரக்கூடிய ஒரு தொழிலாக தொழிலில் வேலை செய்யறது நீங்கள் முதல்ல ஒரு வாய்ப்பெலாம் இருக்குது ஃப்யூச்சரில். உங்களுக்கு உங்களுக்கு வேலை ஆட்களை மூலியம் வேலை செய்கிற இடத்துல தொழிலில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆதாயம் இருக்குது. வயசானவங்களை நல்லா கவனிங்க. அப்பா அம்மாவுக்கு சோறு போடுங்க. அதுதான் உங்களுக்கு புண்ணியம். வேலை நீங்கள் வந்து கண்டிப்பாக வேலை செய்கிற இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஓரளவு ஆதாயம் அதிகமாகவே இருக்குது. அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. உங்களுடைய முற்போக்கு, அதாவது வருங்காலத்தில் இந்த மாத கடைசியில் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். வெளிநாடு போகிறீங்களா? இந்த மாதம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் அப்ளை பண்ணால் கை மேலே பலன் கிடைச்சிடும், உடனே கிடைச்சிடும். வெளிநாடு போகிறவங்க கண்டிப்பாக போகலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஊருக்கு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெளிநாட்டில் வேலை செய்பவர்களோ வெளி மாநில வேலை செய்பவர்களோ உடலில் கொஞ்சம் அக்கறை தேவை, ஆரோக்கியம் தேவை.
ஒரு மனக்குழப்பத்தில் நிறைய இருக்குது உங்களுக்கு. இந்த மனக்குழப்பத்தில் இந்த மனக்குழப்பம் மன சிக்கல்லேருந்து அதிகமாக தேவையில்லாமல் மனசை போட்டு உடச்சிட்டு இருக்கிறீங்க. அதுலேருந்து இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் வெளியே வர போகிறீங்க. ஒரு வயதான பா தாத்தா பாட்டி உங்களுக்கு ஆதரவு நல்லா இருக்குது, அவங்களோட ஆசீர்வாதம் நல்லா இருக்குது. அவங்ககிட்ட நீங்கள் நல்லா பழகுங்க. அவங்கள யாரும் வெறுத்து வெறுத்து ஒதுக்காதீங்க. கூடுமான அறையில் கும்பராசி நேயர்கள் இந்த கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையார் தீபம் ஒரு முறை கிரிவலம் சென்று வந்தால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும். கண்டிப்பாக சென்று வாருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.